அப்பாவி அஜித்குமார் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 போலீசார் பாத்ரூமில் வழுக்கி விழுவாங்களா? அவங்களுக்கு கட்டு போடப்படுமா? அல்லது தப்பி ஓட முயன்றார்கள் என்று அவர்களுக்கு என்கவுண்டர் கலெக்டர் கொடுப்பாரா, எஸ்பி கொடுப்பாரா, கமிஷனர் கொடுப்பாரா, அல்லது முதலமைச்சர் உத்தரவிடுவாரா என்ற கேள்வி மக்கள் கேட்குறாங்க. லாக்கப் மரணம் அடைந்த அஜித்குமார் கொலை வழக்கில் அவர் தண்டிக்கப்பட்டார், இவர் தண்டிக்கப்பட்டார், இவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், இவர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டார், இவர் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டார். இந்த கதையெல்லாம் இங்கே வேண்டாம். இந்த கைது செய்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, சஸ்பெண்ட் பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம். காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் இதற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்யவில்லை என்பதுதான் மக்களின் கேள்வி. இன்றைக்கி ஹைகோர்ட்டும் அதான் கேட்டேன். மதுரை ஹைகோர்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்றைக்கி அவங்களும் அதுதான் கேட்டிருக்காங்க. சும்மா இந்த எஸ்பியை மாத்துறேன், இந்த இன்ஸ்பெக்டரை மாத்துறேன், எஸ்ஐயை மாத்துறேன், அப்புறம் வந்துட்டு இந்த காவலர்களை வந்துட்டு பணியிடை நீக்கம் செய்கிறேன், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறேன், அவங்க ரிமாண்ட் பண்ணுறேன், இதெல்லாம் வேண்டாம். காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன்னா இவ்வளோ பேர் நீங்கள் மாத்துறீங்களா, ஏன் மாத்துறீங்க? இவ்வளோ பேர் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ பேர் கைது பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க? இவங்களாம் காவலர் அதிகாரிகள், இவங்களாம் இவ்வளோ மேலதிகாரிகள் என்பதனால் தானே. அப்போ இவர்களுக்கெல்லாம் மேலதிகாரி யார்? காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சரான mk stalin அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். செய்யுங்க. சும்மா அவங்கள மாற்றுறது இவங்கள மாற்றுறதெல்லாம் வேண்டாம். பொறுப்பேற்று நீங்கள் ராஜினாமா செய்யுங்க.